ராசி சக்கரத்தில் எட்டாவது ராசியாக வரக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? பனிரெண்டு மாதங்கள்லேயே கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது எட்டாவது மாதம், விருச்சிக ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம். அதனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது? இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாவே அக இருள் புற இருள் இரண்டும் நீங்கி ஒரு ஆன்மீக வழியில் பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே ஈவினிங் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுவாங்க. அது ஒரு நல்ல பலனை கொடுக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை உண்டு பண்ணும். கடன் தீராத கடன் இருக்கு இல்லையா, அந்த கடனெல்லாம் நொடி பொழுதுல தீரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை மாதம் முதல் நாள்லேருந்து முப்பது நாட்களும் தீபம் ஏற்றி வழிபடுறது நல்ல ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சரி, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கார்த்திகை மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான் உங்களுடைய ராசியில பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த மாதத்துல உங்களுடைய ராசியில உச்சம் பெற இருக்கிறார் குரு. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கோடி நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதை, எடுக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கிரக அமைப்புகள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெற்றி கனியை எட்டி பறிக்கிற இடத்துல இருக்குது. கடுமையாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கிய புள்ளிகளோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வீடு தேடி வருவாங்க முக்கிய புள்ளிகள்லாம். அவங்களாம் அவங்கள தேடி வந்து இந்த காலகட்டத்தில் நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு மற்றவங்களுடைய மக்களோட ஆதரவு கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு வெற்றியை இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். அதோட கூட இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் குலதெய்வ வழிபாடு, உங்களுடைய தசாபுத்திக்கேற்ற தெய்வ வழிபாடெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியும் நல்ல ஒரு அனுகூலமான பலனையும் அது கட்டாயம் தரும் அப்படின்னு சொல்லலாம். பக்கபலமாக உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் பெற்று செஞ்சிருக்கிறார். அதாவது அவருடைய முழு பார்வை உங்களுடைய ராசியில பதிவது நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடியது. தொட்ட காரியங்கள் எல்லாமே பொன்னாக வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த கடந்த காலத்தில் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வெற்றி செய்தி உங்களுடைய வீடு தேடி வரும். குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு தன பஞ்சமாதிபதியாக வர்றதுனால, அதுவும் கார்த்திகை மாதம் இரண்டாம் தேதி முதல் வக்கரகம் பெற்று வர்றதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் குரு பகவான் வந்து உச்சம் பெறுறது அதுவும் வக்கரகம் பெறுறது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லி ஒரு சில ஜோதிடர்கள்லாம் சொல்லலாம். ஆனால் வக்கரகம் பெற்றாலும் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால பெருசாக நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த சுபகாரியம்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடைசி நேரத்துலையாவது அது கைகூடி வரும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை மாதம் பதினொன்றாம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் போது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர மங்கள யோகமும் ஏற்பட போகுது. அதன் விளைவாக ஆன்மீக பயணங்கள், குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில பயணங்கள், சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, உடன் பிறந்தவங்க வழியில ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு சிலர்லாம் கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு இருக்குது நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உடன்பிறப்புகளுக்கெல்லாம் ரொம்ப நாளாக வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் நல்ல வரன் அமையலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. முக்கிய பொறுப்பு, பதவி உயர்வு, சக தொண்டர்களுடைய ஆதரவு, மக் பொதுமக்களுடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அனுகூலமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க அதிகாரிகளால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் ஒரு சில விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதுசாக ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க, அதற்கு போதுமான லைசன்ஸ் இல்லாமல் இது நாள் வரைக்கும் இழுத்தடிச்சிக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம தொழிலே தொடங்க போகிறோம், ஆனால் இந்த லைசன்ஸ் வரவே இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் செல்லும்போது இந்த நேரம் தனவரவு தாராளமாக வந்து சேரும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை இந்த காலகட்டத்தில் அதி அதிகரிக்கும். இதுவரை வாடகை தராமல் இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வாடகை தருவாங்க. தொழிலில் சொந்த பந்தங்களால் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், எடுத்த முயற்சியில் சின்ன சின்ன தோய்வுகள் இருந்திருக்கும். இந்த இந்த காலகட்ட கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு போட்டியாக ஒரு சிலர்லாம் கடை வைத்திருந்திருப்பாங்க. நீங்கள் ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொருத்தர்லாம் தொழில் தொடங்கியிருப்பாங்க. ஆனால் அவங்களே இந்த காலகட்டத்தில் நீ இந்த தொழிலையே சேர்த்து பார்த்துக்காப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு விருச்சக ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி புதன். அவர் ராசிக்கு வரும்போது இந்த நேரம் பண வரவு பல வழிகளில் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு கூட ரொம்ப நாளாக ஒரு சிலர்கிட்ட பணம் கொடுத்துட்டு அது வரவே வராது அப்படின்னு கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. நிறையா டைம் கேட்டு கேட்டு பார்த்துச்சு, இவன் கொடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு விட்டுட்டு கூட வந்திருப்பீங்க. அந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். மனதில் நினைத்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். அடுத்த கணமே நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நினைத்ததை சாதிப்பீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வளர்ச்சியில் நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி அடியாக அமைய போகுது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. புதிய சந்தாதாரர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைப்பாங்க. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். பழைய பாக்கி, பழைய வீடு, பழைய வண்டி வாகனம் இதெல்லாம் விற்று நல்ல ஒரு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதோடு கூட புது புது பொருள்கள், புது புது வண்டி வாகனங்கள், புதிய வீடு வாங்கக்கூடிய ஆர்வம்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு ஏற்படும். அதன் மூலிமா இந்த காலகட்டத்தில் பழசெல்லாம் மாற்றிட்டு புதுசாக அமைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு புகழ்பெற்ற நபராக, நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் வலம் வர போகிறீங்க. அதோட கூட ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நன்கொடையாக தருவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க. அப்படி போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் சிந்திச்சுட்டு இருப்பீங்க. அதற்கான முயற்சியில் ஒரு சிலர் ஈடுபட்டுட்டு இருப்பீங்க. அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் அமையும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துலேருந்து ஏதாவது ஒரு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ கிடைக்கும். வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர்ந்த பதவி உயர்வெல்லாம் தேடி வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெற்றோருடைய ஆதரவு, ஆசிரியருடைய ஆதரவெல்லாம் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த விருச்சிகராசி மாணவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியமோ அல்லது சுப நிகழ்வோ நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற இந்த விருச்சிகராசி என்பர்கள் எந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை அருளால் இதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுநாள் வரையிலும் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன இருள் இருந்திருக்கும். அந்த இருளெல்லாம் மாறி நல்ல ஒரு வெளிச்சம், நல்ல ஒரு பிரகாசம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுடைய குல தெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். Thank you.